அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது முதல் மனிதர் ஆதம் அலைவசல்லம் அவர்களுடைய படைப்பு சம்பந்தமாக தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். இது மூணாவது பாகம். அதில் களிமண்ணிலிருந்து இறைவன் மனிதனை படைத்தேன் என்று சொன்ன விஷயத்தில் இன்னும் நிறைய அத்தியாயங்களில் வித்தியாசமாக இறைவன் கூறுகிறான். எல்லாம் ஒரே செய்தி தான், ஆனால் மேலதிகமான விவரங்கள். சரியா? அதில் 15வது அத்தியாயம் 26வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், கருப்பு களிமண்ணிலிருந்து மணல் கலந்த களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தோம். அந்த கருப்பு களிமண்ணுங்கிறது மணல் இருக்கு இல்லையா, துகளாக இருக்குமே, ஆற்று மணல், கொளுத்து மணல், சவுடு மணல் அப்படிலாம் சொல்லுவோம். அது தூளாக இருக்கும், கட்டியாக இருக்காது. அந்த மணலை அந்த கருப்பு களிமண்ணோட கலந்து செஞ்சதாக இதில் சொல்கிறான். மேலும் 28வது வசனத்தில் கருப்பு களிமண்ணிலிருந்து மணல் கலந்த களிமண்ணிலிருந்து நான் மனிதனை படைக்க உள்ளேன். இது வானவர்கிட்ட பேசின ஒரு சப்ஜெக்டு. இதுலேயும் இதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். கருப்பு களிமண்ணிலிருந்து மணல் கலந்த களிமண்ணிலிருந்து. அடுத்தது மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் உன்னை படைத்து பின்னர் மனிதனாக உன்னை சீரமைத்தவனை நீ மறுக்கிறாயா? அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கள்கிட்ட மார்க்கத்தை பற்றி ஏகத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுது அங்கே ஒரு இதை எடுத்து கொடுக்குறான்ல. என்ன, ஒரு ஆள்கிட்ட உரையாடுறாங்க. அப்படி உரையாடும் போது என்ன, மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும். முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது மண். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மனிதனுமே அப்படியே மண்ணால் படைக்கப்பட்டதா? இல்லை, விந்து துளி. சரியா? ஆணிடமிருந்து வெளியாகிற விந்து துளி இருக்க, அந்த விந்து துளியின் மூலமாக படைத்து சீரமைச்சான். அதுக்கப்புறம் அந்த விந்து துளியின் மூலமாக உருவாக்கப்பட்டு அதிலிருந்து பல விதமாக சீரமைத்து என்ன அல்ல மனிதனை படைக்கிறான் அப்படிங்கிற ஒரு விவரம் இதில் இருக்குது. அடுத்து 32வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அவன் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் படைப்பையும் அழகுபடுத்தினான். அதில் மனிதனின் படைப்பை களிமண்ணிலிருந்து துவங்கினான். ஓகே. அடுத்து 76வது அத்தியாயம் 2வது வசனத்தில் மனிதனை சோதிப்பதற்காக, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணி எப்படி வேணாலும் வாழ்ந்து போகலான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் என்ன சொல்கிறான், மனிதனை சோதிப்பதற்காக கலப்பு விந்து துளியிலிருந்து அவனை நாம் படைத்தோம். கலப்பு விந்து துளின்னா தெரியுதா? விந்து துளியும் ஆணுடைய விந்து துளியும் பெண்ணுடைய சினமுட்டையும் சேர்ந்து கலப்பு. அதிலிருந்து நாம் மனிதனை படைத்தோம் அப்படிங்கிறான். பிறகு அவனை செவியுறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கிடும். அந்த கலப்பு விந்து துளியிலிருந்து என்ன, மனிதனை உருவாக்கி குழந்தையா உருவாக்கி அதுக்கு தேவையான செட்டப்புகள்லாம், இறைச்சி, எலும்புகள், என்னென்ன உறுப்புகள் உள்ள தேவை இருக்கோ அவ்வளவையும் ஏற்படுத்தி என்ன அவனுக்கு பார்க்கறதுக்கு பார்வையும் கேட்கறதுக்கு செவிப்புலனையும் தந்திருக்கோம் அப்படின்னு கூடுதலாக இதில் விளக்குறான். அடுத்து 16வது அத்தியாயம் 4வது வசனத்தில் மனிதனை விந்து துளியால் அவன் படைத்தான் அண்ட் அவனோ பகிரங்கமாக தர்க்கம் செய்வனாக இருக்கிறான். இது வந்து அந்த முதல் மனிதனுக்கு பிற்பாடு அவனிலிருந்து உருவாகக்கூடிய விந்து துளியின் மூலமாக என்ன பெண்ணிடமிருந்து உருவாகுகின்ற சினைமுட்டிகளின் மூலமாக கலப்பு விந்திலிருந்து தான் மனிதனை படைத்தோம் அப்படிங்கிறதுக்கு மேலதிகமான விளக்கம். அடுத்து 23வது அத்தியாயம் 12வது வசனத்தில் களிமண்ணின் சத்திலிருந்து மனிதனை படைத்தோம், பின்னர் அவனை பாதுகாப்பான இடத்தில் விந்து துளியாக ஆக்கினோம். மனுஷனை படைச்சி என்ன அதுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை ஏற்படுத்தி அங்கே விந்து துளியை ஏற்பாடு பண்ணுறான். அதிலிருந்து அவனுடைய ஜெனரேஷன்கள் எல்லாம் மனித கூட்டங்கள் எல்லாம் ஒன்றே குலம் ஒருவனே தேவங்கிறமே என்ன, அந்த ஒன்றே குலத்துக்கு முதலாவது மனிதனுக்கு களிமண்ணால் படைத்து இந்த குலத்தை எல்லாம் உருவாக்குவதற்கு என்ன சேஃப்டியான ஒரு இடத்துல விந்து துளியை நாம் உருவாக்கிடும் அப்படிங்கிறான். அடுத்தது அதே இதுலேயே 14வது வசனத்தில் பின்னர் விந்து துளியை கருவுற்ற சினை முட்டையாக்கினோம். சரியா? அந்த விந்து துளி போய் அந்த சினை முட்டையோட புகுந்து கருவுற்ற சினை முட்டையாக ஆக்கினோம். பின்னர் கருவுற்ற சினை முட்டையை சதை துண்டாக ஆக்கினோம். அந்த சதை துண்டை எலும்பாக ஆக்கி எலும்புக்கு இறைச்சியையும் அணிவித்தோம். பின்னர் அதை வேறு படைப்பாக ஆக்கினோம். அல்லாஹ் அழகிய படைப்பாளனாகிய அல்லாஹ் பாக்கியசாலியாவான். சுபஹான் அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் பாக்கியசாலி. அப்போ மனிதனை இன்னும் ஒரு டிப்பு படிக்கிறேன், என்ன தெளிவாக கேளுங்க. பின்னர் விந்து துளியை கருவுற்ற சினைமுட்டை ஆக்கினோம். அதற்கு பின்னர் கருவுற்ற சினைமுட்டையை சதை துண்டாக ஆக்கினோம். அதற்கு பின்னர் சதை துண்டை எலும்பாக ஆக்கினோம். எலும்புக்கு இறைச்சியை அணிவித்தோம். பின்னர் அதை வேறு படைப்பாக, அதாவது முழு மனிதனாக உருவாக்கினோம். அழகிய படைப்பாளனில் அல்லாஹ் பாக்கியசாலி ஆவான். இதோடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.